வணக்கம் நண்பர்களே. குழந்தை பாக்கியம் தடை, குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் தடை தாமதத்தை கொடுக்கும் அப்படின்ற பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல, குழந்தை பாக்கியம் பெறுறதுல தடை தாமதம், அதுக்கு என்ன கிரக அமைப்பு இருக்கணும், என்ன கிரக அமைப்பு இருந்தால் அந்த குழந்தை பாக்கியம் லேட் ஆகும் அப்படின்ற பற்றிலாம் இன்னைக்கு இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியதுதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் பேச்சிடும். இப்போ இந்த குழந்தை பாக்கியம் தடை யாருக்கெல்லாம் ஏற்படும், யாருக்கு லேட் ஆகும் அப்படின்ற பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். இது பார்ட் டூ. அதாவது குழந்தை பாக்கியம் யாருக்கு தடை ஏற்படும், அது ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் ஆண்களுக்கு புத்திரஸ்தானம், பெண்களுக்கு லக்னத்துக்கு ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கணும் அந்த குழந்தை பாக்கியத்துக்கு. ஆண்களுக்கு லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, கேது, சனி, குரு போன்ற கிரகங்கள் இருந்தால் சற்று தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு குழந்தை பாக்கியம். அதோட புத்திரக்காரகன் குருவையும் பார்க்கணும். அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல அல்லது பகை பெற்றோ நீச்சம் பெற்றோ வலிமை இழந்திருந்தா இந்த புத்திர பாக்கியத்துல தாமதத்தை உருவாக்குவார். அதே சமயத்துல ஆண்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சுக்கிரன் தான் அந்த விந்தணுக்களுக்கு காரகன். அந்த சுக்கிரன் போய் சூரியனுடன் இணையும் பொழுது அந்த விந்தணுக்கள் கவுண்டிங்னு சொல்றோம் இல்லையா, அதுல சில தடைகளை பிரச்சனைகளை கொடுத்துருவார். ஏன்னா சூரியன் வெப்பமான கிரகம், அதிக ஒளி கதிர்வீச்சு உடைய கிரகம். அந்த சூரியனோட சுக்கிரன் இணையும் பொழுது அந்த விந்தணுக்கள்ல தடைகள், விந்தணுக்கள் குறைபாடு போன்ற பிரச்சனைகளை ஆண்களுக்கு கொடுத்துடுறார். அதனால தாமதமாகும். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் ரெண்டு இடத்தையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல கேது, ராகு, செவ்வாய் இது போன்ற கிரகங்கள் அமரும் போது அந்த பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்துல தடையை கொடுக்குது. முக்கியமா அந்த ராகு, கேது, சனி பகவான்லாம் ஒன்பதாம் இடத்துல பெண்களுக்கு அமரும் பொழுது ஆப்ரேஷன் செஞ்சு குழந்தை பிறக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும். அதே போல லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல கேது, ராகு, சனி உட்கார்ந்தாலும் அந்த குழந்தை பாக்கியத்தை ஏற்படும், தடை ஏற்படும். அதே மாதிரி புத்திரக்காரகன் குரு வலிமை இழந்து, அதாவது பகை நீச்சம் பெற்று இருந்தாலோ, ஒன்பதாம் இடத்து அதிபதி வலிமை இழந்து பகை நீச்சம் பெற்று இருந்தாலோ அந்த குழந்தை பாக்கியத்துல தாமதத்தும் தடையை கொடுத்துரும். அதே போல பெண்களுக்கு சுக்கிரன் சந்திரன் இணைவு இருந்தா அந்த கர்ப்பப்பையில சில பிரச்சனைகளை கொடுக்குது. அதாவது பிசிஓடி ப்ராப்ளம்லாம் சொல்றாங்க இல்லையா, கர்ப்பப்பை நீர்க்கட்டி, பிசிஓடி ப்ராப்ளம், இந்த மாதிரி பிரச்சனைகளை அந்த பெண்களுக்கு சுக்கிரனும் சந்திரனும் இணைந்தாலோ சுக்கிரனும் சந்திரனும் பார்த்தாலோ இது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அதே மாதிரி சுக்கிரனுடன் சூரியன் இணையும் பொழுது, சுக்கிரனுடன் ராகு கேது இணையும் பொழுதும் இந்த மாதிரி கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருது. ஏன்னா குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமுமே குழந்தை பாக்கியத்துக்கு முக்கியமான கிரகங்கள். இந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் நல்ல நிலைமையில வலிமையா இருக்கணும். அப்பதான் அந்த குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கும். மாறாக அந்த ஐந்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலும் சரி, அந்த சுக்கிரனோடையும் குருவோடையும் பாவ கிரகங்கள் இணைந்தாலும் சரி அந்த புத்திர தடையை கொடுத்துருது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா சுக்கிரனோட ராகு, சுக்கிரனோட கேது, சுக்கிரனோட சந்திரன், சுக்கிரன் சூரியன், இந்த மாதிரி இணைவுகள்லாம் பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்துருது. அதே போல குருவோட ராகு, குருவோட கேது, குருவோட சனி, இந்த மாதிரி இணைவு இருக்கும் பொழுது அதுவும் பெண்களுக்கு அந்த குழந்தை பெறுவதில் தடை தாமதத்தை கொடுத்துருது. ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலோ அல்லது ஐந்தாம் இடத்துல குரு பகவான் பார்த்தாலோ அந்த குழந்தை பாக்கியம் தாமதமானாலும் கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறது ஜோதிட விதி. அந்த ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்வை இருக்கணும். என்னதான் அதுல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த புத்திரஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்த்துட்டாருன்னா சோதனைகளை கொடுத்தாலும் அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி குரு பகவானும் ஓரளவு நல்ல நிலைமையில வலிமையாக இருக்கிறது இன்னும் சிறப்பு. சரி சார், இப்ப இந்த கிரக நிலைகள்லாம் சொல்லிட்டீங்க, இதுக்கு புத்திர பாக்கியத்துக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கும். அதாவது கேரள மாநிலத்துல உள்ள குருவாயூர், இதுதான் இந்த புத்திர பாக்கியத்துக்குரிய ஸ்தலம். ஏன்னா அந்த குருவாயூருங்கிறது குரு பகவானோட ஸ்தலம். குரு தான் புத்திர காரகம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த புத்திரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா அது ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தடைபெறவங்க அந்த குருவாயூருக்கு போய் அந்த கிருஷ்ணன், குழந்தை கிருஷ்ணனா தான் அங்க இருக்கிறாரு, அந்த கிருஷ்ண பகவானை வழிபட்டு அங்க வேண்டிட்டு வரணும். அங்க பாத்தீங்கன்னா துலாபாரம் இருக்கும். அந்த துலாபாரத்தை வேண்டிக்கிட்டு வரணும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த குருவாயூர் சென்று கிருஷ்ணன் வழிபட்டு குறிப்பா அந்த துலாபாரத்துக்கு வேண்டிட்டு வரணும். நல்லபடியா எனக்கு குழந்தை பிறக்கணும். குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையை அழைச்சிட்டு வந்து அந்த குழந்தையோட எடைக்கெடை உனக்கு கற்கண்டு, ஸ்வீட்ஸ், அதாவது உங்களால் என்ன முடியுமோ அதை குழந்தைக்கோட எடைக்கு எடை நான் உங்களுக்கு துலாபாரம் தர்றேன் அப்படின்னு வேண்டிட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் வேண்டிட்டு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது நிச்சயம், இது கண்கூடான உண்மை. குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குருவாயூர் சென்று மனதார வழிபட்டு வேண்டிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமே குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம்னு சொல்றோம் இல்லையா, அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள், எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.